والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் பலவிதமான நோய்களை வந்து கொண்டே இருக்குது. நோய், இந்த நோய் வருமா, இப்படியெல்லாம் நோய் இருக்கா என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு பலவிதமான நோய்கள். நோய் அப்படின்னு சொன்னால் முந்தியெல்லாம் ஊருக்கு ஒரு டாக்டர் இருப்பார், அவரை போய் பார்த்துட்டு அவர்கிட்ட மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்னு வந்தால் எல்லாத்துக்குமே தனித்தனியாக டாக்டர். பல்லு வலிக்கு தனியாக டாக்டரு, தொண்டைக்கு டாக்டரு, மூக்குக்கு டாக்டரு, காதுக்கு டாக்டரு, இப்படி பலவிதமான ஹார்ட்டுக்கு டாக்டரு, வவுத்துக்கு டாக்டரு, இந்த மாதிரி பல டாக்டர்களை இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நோய் எங்கிருந்து வருது, எப்படி வருதுன்னா, இப்போ உள்ள மருத்துவர்களுடைய ஆய்வு எப்படி இருக்குன்னா, இந்த நோய் வரக்கூடியவர்களுக்கு என்ன காரணம்னா உணவு தான் காரணம். அப்போ உணவு வந்து விஷமா இருக்குது. ஒரு காலத்தில் நம்ம பார்த்தோம்னா நோய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு குறைச்சி வச்சமா ஒரு 25 வருஷமாக தான் இந்த நோய் நொடிகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. அதுக்கு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலு, பெரிய பெரிய நோயெல்லாம் இருந்துச்சுன்னா இல்லை. காரணம் என்னன்னா, அவருடைய சாப்பிடக்கூடிய உணவு இருக்குதே, அது வந்து அவங்களுக்கு மருந்தா இருந்துச்சு. உள்ளக்கூடிய உணவுகள் இருக்குதே, அந்த காலத்துல கட்டம்பாங்க. அந்த காலத்துல கட்டம் 100 வருஷம், 110 வருஷம், 120 வருஷம், இப்படி எல்லாம் வாழக்கூடிய மக்கள் அவர்கள்லாம் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்க மாட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்க மாட்டாங்க, ஊசி போட்டிருக்க மாட்டாங்க, மாத்திரை சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. இது எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அவங்க சாப்பிடக்கூடிய உணவு வந்து அன்னைக்கு வந்து அது மருந்தா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சாப்பிடக்கூடிய நம்ம சாப்பாடு விஷமா இருக்கு. அதனாலதான் நோய் வருது. இந்த நோயை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நோய் அல்லாட்டிருந்து வருது. அல்லாஹ் தான் இந்த நோயை தர்றான். அல்லாட்ட தரக்கூடிய இந்த நோயை யார் சரி பண்ணணும்? அல்லாஹ் தான் சரி பண்ணணும். ஆனாலும் நம்ம வைத்தியம் பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நோய் வந்தா நீங்க வைத்தியம் பாருங்க. அப்ப அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பார்க்க சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நோய் வந்தா சபிக்காதீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க.
நீங்க பாக்குறமே, நோய் வந்து எனக்கு தேவை, என் நோய் வரணுமா, அவனுக்கு வரக்கூடாதா, இவனுக்கு வராதே, கண்ணு தெரியலையா, காது தெரியலையா, அப்படி எல்லாம் வேதனையில புலம்பக்கூடிய காட்சியெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணியை பார்க்குறாங்க. அவங்க நடுங்கிட்டு இருக்கிறாங்க, நடுக்கிறாங்க. என்ன உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. எனக்கு காய்ச்சல், இந்த காய்ச்சலை வந்து அல்லாஹ் வளம் இல்லாமல் ஆக்கணும், அதை எக்ஸா ஆகிடக்கூடாதுங்கிற மாதிரி இந்த செய்தி சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க பொறுமையா இருங்க, பொறுமையா இருந்தா அது சரியாயிரும், சகிச்சுக்குங்க, நோய் வந்தா சகிச்சுக்குன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை முஸ்லீம்ல வந்து 50ல 31வது ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அப்போ நோய் வந்தா நம்ம என்ன செய்யணும்னா சகிச்சுக்கிறணும், சகிச்சுக்கிறணும். அதே மாதிரி நோயாளிகள் இருக்கிறாங்கல்ல, நோயாளிகளை பார்த்தா நம்ம பார்த்து விசாரிக்க போகணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு போர்க்களத்துல வந்து ஈட்டினால வகுத்துல காயப்படுத்தப்படுறாங்க. அவங்கள போய் தினசரி பார்க்குறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நோயாளி வந்து போய் விசாரிக்கணும். நம்ம சொந்தமோ பந்தமோ தெரிந்தவர் விட்டா யாரா இருந்தாலும் நம்ம கேள்விப்பட்டோமா, அவர் ஆஸ்பத்திரி இருக்காரா, வீட்டில் இருக்கிறாரா, அவரை போய் நம்ம என்ன செய்யணும், அவர் விசாரிச்சு அவர் அல்லாஹ் வந்து உங்களுக்கு அருள் செய்வான், நீங்க பொறுமையா இருங்கிற ஒரு செய்தியை சொல்லணும். அதே மாதிரி ஒரு நோயாளியை போய் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பார்க்க போறாங்க. பார்க்க போனா அவர் வந்து பறவை குஞ்சு மாதிரி இருக்காரு. பறவை குஞ்சு போட்டுருக்குமே, வாயெல்லாம் புண்ணா இருக்கு, ரெக்கை இருக்காது, ஒரு பார்க்குற ஒரு மாதிரி ஆக்கோட இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்னப்பா நீ அல்லாஹ்ட்ட என்ன பிரார்த்தனை செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்வி கேட்டோடனே அந்த நோயாளி சொல்றாரு, இறைவா இந்த உலகத்துல எனக்கு தண்டனையை கொடுத்துரு, மறுமையில தண்டனை கொடுக்காத அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செஞ்சேன் அப்படின்னு சொல்லையில அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையான, ஏன்ப்பா நீ அந்த மாதிரி கேட்ட, அல்லாஹ்ட்ட ஏன் அப்படி கேட்ட, இந்த உலகத்திலும் வெற்றியை கொடு, மறுமையிலும் வெற்றியை கொடு கேட்க வேண்டியதானே, அல்லாஹ் தாராளமான வாச்சே. அப்ப எனக்கு செய்தியை பதிவு செய்றாங்க. இது வந்து முஸ்லீம்ல வந்து 48ல 53வது ஹதீஸ் வருது. அப்ப இந்த நோய்கள் வந்து இதை பற்றி நம்ம என்ன படிப்பினை, நோய் வந்தா என்ன செய்யணும், சகிச்சுக்கிறணும், வைத்தியம் பார்க்கணும், நோயாளிகளை போய் நம்ம விசாரிக்கணும். அப்ப நோயை இந்த உலகத்துல கொடுன்னு நம்ம கேட்கக்கூடாது. ஆக இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் உள்வாங்கி நாம் பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கிய வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.